வணக்கம். மதுரை மாவட்டம் கல்லுப்பட்டி அருகே உள்ளது குச்சம்பட்டி. இந்த ஊரைச் சேர்ந்தவர்தான் ராம்குமார், வயது இருபத்தெட்டு. இவரது மனைவிதான் ஆனந்த ஜோதி, வயது இருபத்தைந்து. இந்த தம்பதிகளுக்கு திருமணமாகி ஆறு ஆண்டுகள் ஆன நிலையில் ஐந்து வயதில் ஜீவா என்ற மகனும் மூன்று வயதில் லாவண்யா என்ற ஒரு மகளும் இருந்தனர். ராம்குமார் கொத்தனார் வேலை செய்து வந்தார். ஆனந்த ஜோதி விருதுநகரில் உள்ள கடையில் வேலை செய்து வந்தார். ஜீவா குச்சம்பட்டியில் உள்ள அங்கன்வாடியில் படித்து வந்தான். சம்பவத்தன்று ஜீவா பள்ளிக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்து படுத்து தூங்கியுள்ளான். பின்னர் மாலையில் தூங்கிய ஜீவாவை ஆனந்த ஜோதி எழுப்பியுள்ளார். அப்போது ஜீவா பேச்சு மூச்சு இல்லாமல் கிடந்ததாக கூறி சிகிச்சைக்கு விருதுநகர் அரசு ஆஸ்பத்திரிக்கு ராம்குமாரின் உறவினர்கள் கொண்டு சென்றனர். அங்கு ஜீவாவின் உடலை பரிசோதனை செய்த டாக்டர் சிறுவனான ஜீவா இறந்து பல மணி நேரம் ஆகியுள்ளது என்றும் கழுத்தில் கயிறு போட்டு இறுக்கிய தடயமும் நகக்கீறல்கள் உள்ளதாகவும் தெரிவித்தார். இதை கேட்டு ராம்குமார் அழுது புரண்டார். பின்னர் அவர் இது குறித்து மனைவியான ஆனந்த ஜோதியிடம் கேட்டுள்ளார். அதற்கு ஆனந்த ஜோதியோ, ஜீவா தன்னுடன் மதிய வேளையில் படுத்து தூங்கினான். பின்னர் தான் வெளியே சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்து பார்த்தபோது ஜீவா அசைவில்லாமல் இருந்தான் என கூறி அழுதுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த ராம்குமார் இது குறித்து சத்திரம் சத்திரம்பட்டு போலீசில் தனது மகனான ஜீவாவின் சாவு குறித்தும் தனது மனைவியான ஆனந்த ஜோதி மீது சந்தேகம் உள்ளதாகவும் புகார் கொடுத்தார். உடனே போலீசாரும் வழக்கு பதிவு செய்தனர். இது குறித்து போலீஸ் சூப்பரண்டான மணிவண்ணன் உத்தரவின் பேரில் போரையூர் போலீஸ் துணை சூப்பரண்டான மதியழகன், இன்ஸ்பெக்டரான துரைபாண்டி மற்றும் போலீசார் அடங்கிய தனிப்படையினர் விசாரணையை தீவிரப்படுத்தினர். ஆனந்த ஜோதி அழைத்து விசாரணை செய்ததில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. ஆனந்த ஜோதிக்கும் ராம்குமாரின் உறவுக்காரரான மருதபாண்டி என்பவருக்கும் தகாத உறவு இருந்துள்ளது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இவர்கள் நெருக்கமாக இருந்ததை மகனான ஜீவா பார்த்துள்ளான். இதனால் தங்களுடைய கள்ள தொடர்பு ராமகுமாருக்கு தெரிந்துவிடுமோ என்று நினைத்துள்ளனர். இதனால் ஆனந்த ஜோதியும் மருது பாண்டியும் சேர்ந்துதான் தூங்கிக் கொண்டிருந்த ஜீவாவின் வாயை பொத்தி கழுத்தில் கயிற்றால் இறுக்கி கொலை செய்தது விசாரணையில் தெரியவந்தது. விஷப்பூச்சி கடித்துதான் இவ்வாறு நடந்துவிட்டது என கூறி நாடகமாடி விடலாம் என நினைத்திருக்கிறார். காதலனுடன் உல்லாசமாக இருந்ததை கணவர் கணவரிடம் பார்த்ததை தன் மகன் சொல்லிவிடுவானோ என்ற அச்சத்தில் பெற்ற மகன் என்றும் பாராமல் ஜீவாவை கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார். தகாத உறவால் பெற்ற மகனையே தாயே கழுத்தை நெரித்து கொலை செய்தது விசாரணையில் தெரியவந்ததை அடுத்து தாயான ஆனந்த ஜோதி, கள்ளக்காதலான மருதபாண்டி ஆகியோரை இரண்டாயிரத்தி இருபதில் போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கானது மதுரை ஐந்தாவது கூடுதல் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் அரசு தரப்பில் வக்கீலான ராஜேந்திரன் ஆஜரானார். இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி நீதிபதியான ஜோசப் ராய் நேற்று தீர்ப்பும் அளித்தார். அதில் குற்றம் நிரூபணமானதால் ஆனந்த ஜோதிக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை வழங்கியும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் கள்ளக்காதலான மருதபாண்டியை வழக்கிலிருந்து விடுதலை செய்தும் நீதிபதி தீர்ப்பளித்தார். மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.